Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
வளர்க பாரதம், ஓங்குக டாக்டர் அம்பேத்கர் புகழ், வெல்க பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் நாமம். நாட்டை ஆள்வது நான் அல்ல, எனக்கு ஓட்டு போட்ட மக்கள் தான் சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள். அவருடைய ஆட்சியின் கீழ் இருக்கிற சின்னஞ்சிறு மாநிலம் புதுச்சேரி மாநிலம். இந்த புதுச்சேரி மாநிலத்துல 51 மொழிகள் பேசக்கூடிய 198 நாடுகள் இருக்கிற மக்களும் இங்க வாழ்கிறாங்க. அப்பேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய இடத்துல பல்கலைக்கழகத்துல தொடர்ந்து மாணவர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடக்கிறது சொல்லிட்டு காரைக்கால ஒரு புகார் இருந்தது. அது சம்பந்தமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. நேற்றைய தினத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாணவர்கள் செல்வங்கள் வந்து நாங்க வந்து இன்டர்னல் யூனியன் கமிட்டி சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு ப்ரொஃபசர், அதாவது பிசிக்கல் எஜுகேஷன் ப்ரொஃபஸரும் இன்னொரு ப்ரொஃபஸரும் இந்த மாதிரி பாலியல் பிரயோகம்லாம் நீங்க வந்து எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் வந்து பிசி வந்து அவர் பார்த்துக்குவாரு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லி உரையாடல் வந்துருக்குது. இது சம்பந்தமா வந்து பிசியை பார்த்து நாங்க பேசணும்னு சொல்றாங்க. பேசிட்டோம். அவர் ஏன் எதுக்கு இருக்காரு அவர் பிசி? மாணவர்களுடைய குறைகள் என்னன்னு கேட்டு அதை நிவர்த்தி பண்ணி அதுல உண்மைத்தன்மை என்னன்னு சொல்றது தான் விசி இருக்காரு. அவர் என்ன படிதாண்டா பத்தினி அவர் விசி மாணவர்கள் தான் பாக்குறேன்றாங்க, பாக்கட்டான். அதை போய் தடுத்து அந்த மாணவர்களை வந்து நேற்று போலீஸ் வந்து அடிச்சிருக்கு பண்ணினது கண்டிக்கத்தக்க செயல்தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் தான். ஏன்னு சொன்னாக்க இனத்தின் விழியாம் மொழியை காக்க இன்னைக்கு தமிழ் மொழியாகட்டும், தமிழ்நாடாகட்டும், புதுச்சேரி மண்ணாகட்டும் அத்தனையுமே காக்கப்பட்டது யாராலன்னா மாணவ செல்வங்களால் தான் இந்த காக்கப்பட்டது. ஏன்னு சொன்னா ஆந்திரால கடந்த காலங்கள தமிழ் மொழியை அழிக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட போராட்டங்களை தடுத்து நிறுத்தின ஒரு இனம் எதுன்னு கேட்டா மாணவ சமுதாயம் தான். அப்பேற்பட்ட மாணவ சமுதாயம் ஒரு நியாயத்தை கேட்குதுன்னா அதுக்கு சொல்ல வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அவர்கள் வந்து பல்கலைக்கழகத்துல போராட்டம் பண்றாங்கன்னாக்கா அதற்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை அவங்களுக்கு என்ன பண்ணணும், அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பை கொடுக்கணும். அவங்களுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியறதுக்கு நம்ம லெப்டினன்ட் கவர்னர் அதனுடைய சேர்மனா இருக்காரு, அவர் கூட்ட பேச போறாரு. இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, கல்வி அமைச்சர் இருக்கிறாரு, சட்ட அமைச்சர் இருக்கிறாரு. இவங்க எல்லாம் கூப்பிட்டு மாணவர்கள்ட்ட என்ன தன்மை சொல்லி கேட்டாங்கன்னா அவருடைய வெளிப்படைத்தன்மை தெரிஞ்சிடும், அதோட பிரச்சனை முடிஞ்சிடும். ஏன்னா நம்மளுடைய மாணவர்கள் தான். இதுல உடனடியா அந்த வன்முறை சம்பவத்துல ஈடுபட்டு மாணவர்களை துன்புறுத்திய காவல்துறையில ஈடுபட்ட அந்த எஸ்பி ஆகட்டும், அந்த இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், அந்த எஸ்ஐ ஆகட்டும், அதே போல அங்க இருந்த இந்த இதை வந்து தகவலை தெரிவிக்க மறுத்த ஸ்பெஷல் பிரான்ச் ஆகட்டும், அதே மாதிரி உள்ள சிஐடி, சிபிசிஐடி ஆகட்டும், இத்தனை பேரும் இதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. உடனடியா அவங்க பேர்ல எல்லாரையும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அதற்குண்டான விசாரணை கமிஷனை நடத்தணும்னு தாழ்மையா கேட்டுக்கிறேன். வாழ்க மாணவர் சமுதாயம்.
ஆனா நான் முதலமைச்சர் உங்களை நீங்க இப்பதான் தொகுதிக்கே போய்க்கிறீங்க, அதனாலதான் அவர் வந்து இப்ப அதிருப்தியில பேசுறாரு.
நான் கூட நேற்று பார்த்தேன், இந்திரா காந்தி அம்மையாரை வந்து பேசாத பொம்மைன்னு சொல்லிட்டு தான் அவர் அரசியல் கூட்டு வந்தாங்க. அந்த அம்மா பேச ஆரம்பிச்ச பிறகு நாட்டுல பல பிரளயங்களை ஏற்படுத்திடுச்சு. என்ன அது போல எதற்குமே பதில் சொல்லாம அமைதியா இருந்த எங்க முதலமைச்சர் சாய் சரவணன் பேசணும்னு அதுக்கு ஒரு பதில் சொல்லி இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்க முதலமைச்சர்கிட்ட தான் என்னோட தொகுதியில 32 பூத்துக்குது. சேராப்பட்டுல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் உட்பட எல்லா இடத்துலயும் எவ்வளவு சாலை வசதி போட்டிருக்கோம். எல்லாம் அவருடைய உத்தரப்படி தான் போட்டிருக்கோம். அவருடைய உத்தரப்படியும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருண்டு கிடந்த உசுறு தொகுதியில பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி மற்றும் என்ஆர் காங்கிரஸ் ஐயா கூட்டணி வந்தோடனே சேராப்பட்டுல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் உட்பட தொகுதி உட்பட 28 பணிகள் நடந்திருக்குது. அந்த பணிகள் எல்லாம் இவருடைய முதலமைச்சர் தலைமையில் தான் இந்த பணிகளை சிறப்பாக செஞ்சுக்கிறோம். கரசூர்ல போடப்பட்ட இந்த சாலைகளும் கட்டுமான பணிகள் இவர் தான் செஞ்சிருக்கோம். துத்திமட்டில போடப்பட்ட சேவையும் இவர் பண்ணிருக்கோம். அதே மாதிரி தொண்டமானத்துல போடப்பட்ட சாலை வசதிகள், கழிவுநீர் வசதிகள், அதே மாதிரி தண்ணீர் நீர் தொட்டி எல்லாமே இவருடைய ஆட்சி பாரத பிரதமர் மற்றும் என்ஆர்ஐ ஆட்சிக்கு தான் பண்ணிருக்கோம். அதே மாதிரி தொண்டமானத்தம், பிள்ளையார் குப்பம், நம்ம ராமநாதபுரத்துல எல்லாம் பார்த்து தகவலுக்கு வர தவணையே மிஞ்சுற அளவுக்கு யூஐ வைக்கல்களும் அதை சுத்தி மறைக்கிற மாதிரி டெவலப்மெண்ட்டும் என்ன வெளிச்சத்தையும் போட்டிருக்கோம். அதே மாதிரி உசுறு ஃபுல்லாவே லைட்டுகளை போட்டிருக்கோம்னா இவருடைய ஆட்சியில் தான் போட்டிருக்கோம். அதே போல ராகவேந்திர நகர் ஆகட்டும், அதே போல அமைதி நகர் ஆகட்டும், அதே போல கோபாலங்கடை கழிவுநீர் வசதி ஆகட்டும், அதே போல கூடப்பாக்கம் ஆகட்டும், அதே போல சேந்தன் ஆகட்டும், எல்லாமே இவரோட ஆட்சி தான் போட்டிருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அம்பேத்கருக்கு 5 சிலைகளுக்கும் 2 கோடிக்கு புனரமைக்கிறதுக்கு இவரோட ஆட்சி தான் கொடுத்திருக்கோம். அதே போல என்ன ஒரு சிவில் சப்ளை மினிஸ்டரா இருந்தப்ப பேசு கேட்டு அரிசியை வாங்குன்னு சொல்லிட்டு பேச வச்சு அழகு பார்த்தவரு எங்களுடைய முதலமைச்சர் தான். பேசிதான் அரிசியை கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல ரேஷன் மேளா தற்போது பாத்தீங்கன்னா 1000 பேர் கூட இன்னும் நீங்க கார்டு கொடுக்கல. ஆனா சாய் சரவணன் மினிஸ்டரா இருக்கும்போது 48,000 பேருக்கு ரேஷன் மேளா போட்டு கொடுத்துருக்கோம். எங்களுடைய முதலமைச்சர் அதை வரவேற்றிருக்காரு. அதே போல டிஆர்டிஏல கடந்த காங்கிரஸ் ஆட்சியில பிரதான் மந்திரி சதக் யோஜனா திட்டம்னு கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் கொடுத்த பண்டை பையில கூட திறந்து பார்க்காம அப்படியே வச்சிருந்த ஒரு ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி. இவருடைய தலைமையிலான ஆட்சி வந்த பிறகு அந்த பையில திறந்து பார்த்து டைம் முடிஞ்சு போனாலும் இல்ல இல்ல நாங்க போறோம்னு என்னுடைய தொகுதி உசுறு உட்பட 13 தொகுதிகளுக்கும் அந்த பிரதான் மந்திரி சதக் யோஜனா திட்டத்துல 50 கோடியை போட வச்சு சாலைகள் அழகு பார்த்திருக்கோம். பேஸ் 1 முடிச்சிட்டோம், பேஸ் 2 போயிட்டோம். அதே போல பாத்தீங்கன்னா 100 நாளைக்கு 100 நாள் வேலை கொடுக்குறோம்னு சொன்னோம். இந்தியாவில எங்க கொடுக்குறாங்கன்னு பார்த்து மிசோராம்ல கொடுக்குறாங்கன்னு ஒரு டீமே முதலமைச்சருடைய உத்தரவு பெற்று ஒரு டீமே மிசோரம் கொண்டு போயிட்டு அங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு வந்து அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கிராமப்புறத்துல மகாத்மா காந்தி ரோடு 100 நாளைக்கு 100 நாள் வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா 1 1 1 சிறப்பா பண்ணிருக்கோம். இதே முதலமைச்சர்கிட்ட ஐயா கிட்ட வேலை செஞ்சுதான் புதுச்சேரி ஒரு மாநிலத்துடைய வருமானம் விவசாயத்துல வரணும், அதே மாதிரி டூரிசம்ல வரணும், அதே மாதிரி கடல் வணிகம் வரணும். எங்களுக்கு வந்து இதெல்லாம் வேணாம், சாராயத்தால வேணாம், எனவே இந்த இதெல்லாம் வேணாம் சொல்லப்ப தட்டி கொடுத்த முதலமைச்சர் தான் எங்க முதலமைச்சர். என்ன மதுபான தொழிற்சாலைகள் இங்க வேணாம்னு சொன்னோம், சரின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்த முதலமைச்சர் தானே. அந்த முதலமைச்சர் என்ன பேசுறாருன்னா எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சி ஆகுது. சாய் சரவணா நல்லா பேசட்டுன்னு நினைக்கிறாரு, நல்லது, வரவேற்கிறோம்.
அவங்க அண்ணனுக்கு பதவி கொடுக்கலன்னா நீங்க இதெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி.
நன்றி. ஒரு கரெக்ட் வாங்க. எங்க அண்ணனுக்கு வந்து நான் வந்து எலெக்ஷன்ல போட்டிடுறதுனால அவர் வந்து ஏடிஎஃப் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு துறையை மாத்துறீங்க. ஒரு துறையை மாத்தும் போது இன்னொரு துறைக்கு அவரை போடணும், அதுதான் வந்து முறை. ஒரு இடத்துல இருந்து ஒருத்தரை மாத்துறேன்னு இடத்துல போடணும், இன்னொரு இடத்துல போடாம அவரை வெயிட்டிங்ல 1.5 மாசமா வச்சுருக்கிறீங்க, ஏன் வச்சுருக்கிறீங்க அப்படின்ட்டு அவரு என்கிட்ட நான் உங்களால தான் எலெக்ஷன் நிக்கிறனால தான் என்ன வச்சு நிக்கிறேன் அந்தாங்கன்னு சொன்னாங்க, வெயிட்டிங்ல வச்சுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுதான் கேட்டேன், எதுக்கு அவரை வச்சிருக்கீங்க? சூரியன் தோன்றி இரவு 11 மணி வரைக்கும் வேலை செய்யற ஒரு டைரக்டர், இந்த அரசாங்கம் சொட்ட பணிகளை தலைமையில கொண்டு கிடுகிடுன்னு எல்லா பணிகளையும் சிறப்பா செஞ்சு கொடுத்த ஒரு இயக்குனர். எல்லா இடத்துலையும் பார்த்தா துறையோட அமைச்சரை விட முதலமைச்சர் சொன்னா உடனே செய்யக்கூடிய டைரக்டர் ஏன் அவரை வெயிட்டிங்ல வச்சுக்கிறீங்க? அவரை தூக்கி எக்ஸசைஸ்ல போடுங்க, அந்த கல்வி நிலையம் அந்த கோயில் பக்கத்துல கிடுகிடுன்னு போட்டு உடனே சிறப்பா செஞ்சிருவாரு. அப்படின்னா தூக்கி ஒரு எஜுகேஷன்ல போடுங்க, அவரை போட்டீங்கன்னா கிடுகிடுன்னு கொஞ்சம் நல்லா ஆக்டிவா கொஞ்சம் நல்லா வேலை செய்வாரு. அப்படி இல்லைன்னா டூரிஸ்ட்ல போடுங்க, போட்டீங்கன்னா கொஞ்சம் எங்கெங்கெல்லாம் ஏதோ பண்ணணும் டெவலப்மெண்ட் பண்ணுமா எல்லாம் சிறப்பா வேலை செய்வாரு கொடுன்னு சொல்லுவேன். ஏன் பிரசுக்காரு நாளைக்கு உண்மையா கூட ஒரு ரவுடி பையன் கிடி பையன் சொன்னாக்கா நியாயத்தை நான் யார் சொன்னாலும் கேட்பேன். ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பாக, பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக, என்னுடைய தொகுதி மக்கள் சார்பாக பேச வேண்டியதுதான் ஒரு சட்டமன்றோட கடமை. வணக்கம், ஜெய்ஹிந்த்.